கடகராசி காலபுருஷனுக்கு 4, காலபுருஷனுக்கு மதிப்பு, மரியாதை, தாயி, வணக்கம், வாழ்த்துக்களோட கடகராசிக்கு வர்றாங்க. காலபுருஷனுக்கு பார்த்தோம், எல்லா வகையிலும் பார்த்தோம். சிக்கல், சிரமங்கள், பிக்கல், விரயங்கள் எல்லாத்தையும் இப்ப இழந்தாச்சு. இனிமே இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. இனிமேல் எதை செய்யணும், எதை நம்ம செய்யணும், எதை செய்யக்கூடாது பகுத்து ஆய்வு செய்து குடும்பத்தை காப்பாற்றணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எல்லாத்தையும் இழந்துட்டீங்க, எல்லாத்தையும் ஒண்ணும் இல்லை, மிச்ச மீதனை ஒண்ணும் இல்லை, தன்மானம் மட்டும்தான் இருக்குது. கடகராசி நேயர்களுக்கு ஒரு தன்மானம் மட்டும்தான் இருக்குது. அதையும் அடகு வச்சுட்டீங்கன்னா அப்புறம் நமக்கு என்ன வருது? தாம்பு கயிறு தான் போவோம், தாம்பு கயிறு தான் போவோம். அதை நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுங்க. அதை நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையை தெளிவுபடுத்திக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு வழி காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்க குழந்தை போகும். நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பத்தை நடத்துறீங்களோ அந்த அளவுக்கு தான் குழந்தைகளும் அதை பார்க்கும். இப்ப இருக்கிற குழந்தைகள் சாதாரண குழந்தைகள் இல்லை. இப்ப இருக்கிற குழந்தைகள் விஞ்ஞானி, இப்ப இருக்கிற குழந்தைகள்லாம் பெரிய டாக்டர். நம்மளாம் 7 வருஷம் 5 வருஷம் டாக்டருக்கு படிக்கிறது அதெல்லாம் வேஸ்ட். இப்ப அவங்களே டாக்டர் ஆயிடுறாங்க, அவங்களே டாக்டர் ஆயிடுறாங்க. பாட்டி வைத்தியத்தை பாக்குறாங்க. பாட்டி வைத்தியம் போய் இப்ப பேர வைத்தியம்னு வேற பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த அளவுக்கு முன்னேற்றம் அடையும் பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு திங்கிங் வேணும். ஒரு எப்படி ஒரு சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய பர்சனல் லைஃப்ல நீங்க சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்ப பர்சனல் லைஃப கடகம் சாதிக்கணும்னு நினைக்கும் பொழுது அப்ப எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும். என்ன வருமானம், எவ்வளவு வரவு, எவ்வளவு செலவு, இதுல ஸ்கூல், இதுல ரெண்ட், இதுல தண்ணி, இதுல வாடகை, இதுல பழங்கள், இதுல பிரிங்க. பார்ட்டு பார்ட்டா பிரிங்க. Part A, part B, part C, part டின்னு பிரிச்சுக்கணும், ரெக்கார்ட் பண்ணிக்கணும். துவண்டு போய் வந்திருக்கிறீங்க, துவண்டு போய் என்ன கஷ்டப்பட்டு துவண்டு போய் வந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு இது ஒரு மகத்தான நேரம். எந்த நேரம்? ஜூலை மாசமும் நல்ல நேரம். அடுத்து வரக்கூடிய வக்கர சனி பெயர்ச்சி நல்ல நேரம். நல்ல முறையில உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பயன்படுத்துங்க. உங்க தசாபுத்தியை பார்த்துட்டு பயன்படுத்திட்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதுல மாற்ற கருத்துல நவாம்சத்தை பாருங்க, ராசி கட்டத்தை பாருங்க, லக்னாதிபதி பாருங்க, 3, 6, 8 12 பாருங்க, பரிவர்த்தனை பாருங்க, வர்க்கோத்தமத்தோட பரிவர்த்தனை பாருங்க.
இதெல்லாம் பார்த்து பக்கத்துல கேளுங்க, நீங்களே கூகுள்ல எடுங்க. ஐயா சொல்றது தப்பா ரைட்டான்னு பாருங்க, தப்பா ரைட்டான்னு மட்டும் பாருங்க, கரெக்டா இருக்கும். ஐயா சொல்றது கரெக்டா இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா நிச்சயமாக கடகராசி நேயர்களுக்கு என்ன உங்க தொழில், நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில், நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில். அதே மாதிரி பூக்கள், மலர்கள், புஷ்பாஞ்சலி இறைவனுக்கு கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி நாட்டு மருந்து கடை, அதே மாதிரி நம்ம சித்த வைத்தியம், நாட்டு மருந்து கடை, ஹோமியோபதி, கேட்ரிங், நிர்வாகம் எல்லாமே உங்களுக்கு உண்டு. வெளிநாடு சொல்லவே வேண்டாம். அம்மாவை பார்க்கறது, தாயினுடைய மருத்துவ செலவு, தாயினுடைய உடல் நலம், தாயை பேணி காப்பது, எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுப்பது, சக்தியின் வடிவமாக இருப்பது, சக்தியின் வடிவமாக இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சொந்தம். போதுமா? வடக்கு முகமுள்ள அம்மன், வடக்கு முகமுள்ள அருள்மிகு என் அன்னை காளிகாம்பாள், அருள்மிகு உக்கரகாளி, அருள்மிகு வெக்காளி அம்மன், இப்படிப்பட்ட தெய்வங்கள் வாராகி, இப்படிப்பட்ட அம்மன் வழிபாடு நல்லா பண்ணிட்டு வந்தா ஒரு மகத்தான மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.